அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு astro தமிழ் மகளின் இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவில் துளாராசியில் பிறந்த நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருஷத்தில் காலியான கட்டங்கள், அதாவது எந்தவித கிரகமும் இல்லாத, எந்தவித கிரகமும் பார்க்காத கட்டங்கள், அதனால் உருவாகி இருக்கக்கூடியது நிஷ்கல யோகம். ஆமாங்க, துணையாலும் மனையாலும் உங்களுக்கு கிடைக்க போகிறது. அதை தடுப்பதற்கோ கெடுப்பதற்கோ யாரும் இல்லைங்க. அதை பற்றி தான் இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். பதிவினை முழுமையாக பாருங்கள். பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி மற்ற நண்பர்கள் உறவினர்கள் பயன் பெற அவங்களுக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இதுவரை நம்முடைய astro தமிழ் மகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே தெரிகிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸும் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏற்கனவே துலா ராசியில் பிறந்த நண்பர்களுக்காக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு புத்தாண்டு பலன்கள் முழுமையான பதிவு பதிவு செஞ்சாச்சு. பதிவை பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கு, போய் பார்த்து பயனடைஞ்சுக்கிடலாம். துலா ராசியில் பிறந்த நண்பர்களே, உங்கள் ராசி அதிபதி யாருன்னு பார்த்தா சுக்கிர பகவான். அதனால தான் உங்களுக்கு துலா ராசியில் பிறந்த நீங்கள் அன்பு, கருணை, காருண்யம் இதையெல்லாத்தையும் தாண்டி மற்றவங்க கிட்ட அதீத பாசத்துடன் இருக்கக்கூடியவங்க, எல்லாருக்குமே பிடித்தமாக இருக்கிறவங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு கூட உறவுகள் சரியாக அமைகிறதுங்கிறது அரிதிலும் அரிதான விஷயங்க. அப்படி உறவுகள் மூலமாக ஏற்பட்ட பிரச்சனைகள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தீரப்போகுதுங்க. அது எப்படி? உங்கள் ராசிக்கு ஏழாம் வீடாக அமைகிறது மேஷ ராசி. அங்கே எந்த கிரகமும் கிடையாதுங்க. ராகு, கேது, சனி, குரு என எந்த கிரகமும் கிடையாது. அப்போ துளாராசியில் பிறந்த உங்களுக்கு திருமண வாழ்க்கை சம்பந்தமான பிரச்சனைகள் முதல்ல தீரப்போகுதுங்க. உங்கள் வாழ்க்கை துணையிடமிருந்து நீங்கள் எதிர்பார்த்த விஷயம் கிடைக்க போகுது. உங்கள் வாழ்க்கை துணையால் இடம் வாங்குறது, வீடு மனை வாங்குறதுக்கு யோகம் இருக்குது. வாழ்க்கை துணை மூலமாக சில காரியங்களில் வெற்றி அடைய போறீங்க. நிஷ்கல யோகம். சரி, அப்படின்னா என்ன? புதையல் யோகங்க. அதாவது இந்த கலியுகத்தில் என்ன அர்த்தம்னா, உங்கள் முயற்சியோ உழைப்போ இல்லாமல் அதிர்ஷ்டத்தின் மூலமாக கிடைக்கிறது தான் நிஷ்கல யோகம். அப்படி உங்களுக்கு மாமியார் வீட்டு வழியில் சொத்து கிடைக்கிறதுக்கு, வாழ்க்கை துணை வழியில் நிலபுலன்கள் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குங்க ரெண்டாயிரத்தி இருபத்தாறில். மேலும் நான்காம் வீடாக அமைகிறது மகர ராசி. அங்கேயும் எந்த கிரகமும் கிடையாது. ராகு கேது இல்லை, சனி இல்லை, குருவும் இல்லைங்க. அப்போ இந்த நான்காம் வீடு படிப்பு கல்வியை குறிக்கக்கூடிய இடம், சொந்த வீடு சொத்துக்களை குறிக்கக்கூடிய இடம். அதன் வகையில் படிப்பால யோகம் உண்டு. நீங்கள் படித்த படிப்பு, கற்ற கல்விக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்குங்க, வெற்றிகள் கிடைக்கும்.
படிப்புக்கு ஏற்ற மாதிரி நல்ல வேலை வாய்ப்பு, பதவிகள் இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அது மட்டும் இல்லை, உங்களுக்குன்னு இருக்கக்கூடிய தனித்திறமை, அதாவது ஹிடன் டேலண்ட்னு சொல்லுவாங்க இல்லையா, அதனை வெளிப்படுத்தும் வாய்ப்பு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் கிடைக்க போகுது. அதன் ரீதியாக நீங்கள் பிரபலம் அடைகிறதுக்கு பேர் புகழ் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குங்க. மேலும் வாகன யோகம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் உண்டு. கார் வாங்கக்கூடிய யோகம் இருக்குங்க. அதில் மிக முக்கியமாக தாய் அல்லது தாய் வழி உறவுகள் மூலமாக உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மேலும் உங்கள் ராசியிலையும் எந்த கிரகமும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் கிடையாது. ராகு கேது சனி குரு என எந்த கிரகமும் கிடையாது. அவற்றினுடைய பார்வையும் இல்லைங்க. அப்போ உங்கள் ராசிக்கு நிஷ்கல யோகம் நிச்சயமாக செயல்பட போகுது. Thula rasi யில் பிறந்த உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் பயணம் செய்யும் போது பணம் காசு கிடைக்குங்க. அதுபோல் எதிர்பாராமலேயே பூர்வீக சொத்து கிடைக்கிறது, அரசியல் பதவி வாய்ப்பு கிடைக்கிறது, ஆன்லைன் ட்ரேடிங், ஷேர் மார்க்கெட்டிங் மூலமாக Athirstam கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டுங்க. சொத்து பிரிவினை நடக்கிறது, உங்கள் பங்கு கிடைக்கிறது, இதெல்லாம் நடக்கும். இதுக்கு வாய்ப்பு உண்டு. சின்ன business இல் கூட பெரிய லாபம் பார்ப்பீங்க. கமிஷன் பேஸ்டு business நல்லபடியாக நடக்குங்க, லாபம் தரும். அப்படி இந்த நிஷ்கல யோக காலகட்டத்தில் நீங்கள் செய்ய வேண்டியது என்னன்னா, அந்த Athirstam, அந்த வாய்ப்பு உங்களுக்கு கிடைப்பதற்கு புற்றோடு இருக்கக்கூடிய அம்மனுடைய வழிபாடு செய்யுங்க. அதன் மூலமாக பெரிய அளவு நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும், நடக்குங்க. நல்லது நண்பர்களே, இன்றைய பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி மற்ற நண்பர்கள் உறவினர்கள் பயன்பெற அவங்களுக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இதுவரை நம்முடைய astro Tamil Magal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே தெரிகிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸும் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் நல்லதொரு வாய்ப்பினில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரை astro தமிழ் மகளின் அன்பு கலந்த வணக்கங்கள். நன்றி.